ஒரு கிராமத்தை பின்னணியாக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படின்னாலே மண் வாசனை, ஆலமர பஞ்சாயத்து, கோயில் திருவிழா, சடங்கு சம்பிரதாயங்கள், மைனர் வில்லன்கள் அப்படின்னு மட்டுமே இருந்த தமிழ் சினிமாவில் ஒரு ஜேம்ஸ் பாண்ட் டைப் சேசிங் காட்சிகள் உள்ள சீன்கள், பெரிய மணி ஹெய்ஸ்ட் பற்றின விறுவிறுப்பான திரைக்கதை அப்படின்னு நகர பின்னணி உள்ள கதையம்சத்தில் சொன்ன படம் தான் இயக்குனர் Maniratnam அவர்களுடைய Thiruda Thiruda. சுருக்கமாக சொல்லணும்னா இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுடைய லொக்கேஷனில் ஒரு ஹாலிவுட் ஆக்ஷன் அட்வென்ச்சர் படம் எடுக்கிறங்கிறது தான் இந்த படத்தில் இயக்குனர் Maniratnam அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கு. அந்த டைமில் மிக பிரபலமாக பேசப்பட்டுட்டு இருந்த ஹர்ஷத் மேத்தா ஊழல் அடிப்படையாக வச்சு ஒரு கற்பனை ஹேஸ்ட் கதையாக தான் முதல்ல உருவாக இருந்துச்சு இந்த படம். அந்த கேஸுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சதால பிறகு கதை மாற்றம் ஏற்பட்டு நாசிக்கில் அச்சடிக்கப்பட்ட பணம் கொள்ளையடிக்கப்பட்டதா மாதிரி இயக்குனர் Maniratnam அவர்களால் இந்த திரைக்கதை மாற்றம் செய்யப்பட்டது. இந்த படத்தில் இடம்பெற்ற புகழ்பெற்ற பாடலான ராசாத்தி பாடல் எந்தவித பின்னணி இசைக்கருவிகளும் இல்லாமல் பின்னணி பாடல்களுடைய வாய்ஸை பிஜிஎம்மாக யூஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு புதுமையான பாடல். ஆனால் இந்த படத்தில் இந்த பாடலை வைக்க இயக்குனர் Maniratnam அவர்களுக்கு சுத்தமாக விருப்பம் இல்லையாம். ஏஆர் ரஹ்மான் மற்றும் வைரமுத்து அவர்களின் வற்புறுத்தலுக்காகவே இந்த பாடலை வச்சாராம். இதுக்கு காரணமாக Maniratnam அவர்கள் இந்த பாடல் ரொம்பவும் அழகான எமோஷனலான பாடல், ஆனால் இந்த கதை ஒரு ஜாலியான அதே சமயம் அட்வென்ச்சரான கதை, இதில் ஆக்ஷன் தான் முக்கியமே தவிர எமோஷனல் இல்லை. ஆனால் ரஹ்மானும் வைரமுத்து அவர்களும் இதை ஒரு கம்ப்ளீட் ஆல்பமாக இருக்கணுங்கிறதுக்காகவே இதை வைக்க சொன்னதால் என்னால் தவிர்க்க முடியலை அப்படின்னு சொல்லியிருப்பார். தமிழ் சினிமாவில் இப்போவும் சர்வைவல் ரன்னிங் சொல்லக்கூடிய பெரிய பிரச்சனைகளை மாற்றிக்கிட்டு உயிரை காப்பாற்றிக்க பல வகையில் பயணம் மேற்கொள்ளும் கதாபாத்திரங்கள் அப்படின்ற வகையிலான படங்கள் பெருசாக வர்றதில்லை. 2014 இயக்குனர் ஆனந்த் சங்கர் இயக்கத்தில் வெளியான அரிமா நம்பி இந்த வகை படைப்பு தான். ஆனால் 1992லேயே இந்த வகை படைப்பை கொடுத்த Maniratnam அவர்களுடைய தொலைநோக்கு பார்வை பெரிய ஆச்சரியம்தான். அந்த டைமில் மிகப்பெரிய கொள்ளைகள் பற்றின படங்கள் அப்படின்னு பார்த்தா 1986 இயக்குனர் ராஜசேகர் இயக்கத்தில் கமல் அவர்கள் திரைக்கதை நடிப்பில் உருவான விக்ரம், 1991 வெளியான ராம்கோபால் வர்மாவுடைய சஷானா சஷானம் அப்படின்னு குறைவான படங்கள் தான் வந்திருக்குது. அந்த வகையில் இந்த படம் ஒரு புதுமையான முயற்சி தான். இயக்குனர் Maniratnam மற்றும் ராம்கோபால் வர்மா அவர்களும் ஒரு சுற்றுப்பயணத்தில் இருக்கும்போது Maniratnam அவர்களுடைய Thiruda Thiruda திரைக்கதையை ராம்கோபால் வர்மா கிட்டையும், ராம்கோபால் வர்மா அவருடைய காயம் திரைக்கதையை Maniratnam கிட்டையும் டிஸ்கஷன் பண்ண விளைவாக தான் Thiruda Thiruda ஸ்டோரி கிரெடிட்டில் ராம்கோபால் வர்மா பேரும் காயம் ஸ்டோரி கிரெடிட்டில் Maniratnam அவருடைய பேரும் இடம்பெற்றிருக்கும். இந்த படத்தில் நடிகர் பிரசாந்த் அவருடைய ஃப்ரெண்டு கேரக்டரில் வர கதிர் கதாபாத்திரத்துக்கு முதல்ல ஜேடி சக்கரவர்த்தி நடிக்க இருந்தார். பின்னால் சில காரணங்களால் நடிக்க முடியாமல் போக அந்த கேரக்டரில் நடிகர் ஆனந்த் நடித்தார். அது மாதிரி இந்த படத்தில் இடம்பெற்ற மற்றொரு முக்கிய கதாபாத்திரமான சந்திரலேகா கேரக்டருக்கு முதல்ல பாலிவுட் நடிகை டிம்பிள் கபாடியா நடிக்க இருந்து சில காரணங்களால் நடிக்க முடியாமல் போக அந்த கேரக்டரில் Anu Agarwal நடித்தாங்க. மேலும் இந்த படத்தில் சந்திரலேகா கேரக்டருக்கு ஆக்ட்ரஸ் வைஷ்ணவியும், ஹீரா நடித்த ராசாத்தி கேரக்டருக்கு ஆக்ட்ரஸ் சுகாசினி அவர்களும் டப்பிங் பேசியிருப்பாங்க.
இவ்வளவு சிறப்புகள் இருக்கிற தமிழ் சினிமாவில் சிறந்த படைப்புகளில் ஒன்றா இருக்கிற இந்த படம் பெரிய நஷ்டம் இல்லைனாலும் எதிர்பார்த்த லாபத்தை பாக்ஸ் ஆஃபீஸில் பெறலை அப்படிங்கிறது இங்கே வருத்தமான விஷயம்தான். இருந்தாலும் சிறந்த ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் மற்றும் சிறந்த நடன அமைப்புக்கான தேசிய விருது இந்த படம் பெற்றது சந்தோஷமான விஷயம்தான். 1969இல் ஹாலிவுட்டில் வெளியான Butch Cassidy and the Sundance Kid அப்படின்ற திரைப்படத்துடைய சில தாக்கங்கள் Thiruda Thiruda படத்தில் இருக்குது அப்படிங்கிற டாக் தீவிர சினிமா ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. அது உண்மையா இல்லையா அப்படின்னு படம் பார்த்தவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன் Thiruda Thiruda திரைப்படத்தை பற்றின ஃபேக்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் 7 Minute Info channel subscribe பண்ணுங்கள். குறிப்பாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.